வணக்கம். இன்றைக்கி சில முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. முதல்ல பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. தேர்தல் ஆணையம் அதுக்கான அறிவிப்பு அறிவிச்சிட்டாங்க. இன்றைக்கி மத்தியானம் 3 மணிக்கு தேர்தல் தேதி வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையர்கள். அவங்க வந்து இன்றைக்கி செய்தியாளர்களை சந்திக்க போகிறாங்க. சரி, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெங்களூர் புகழேந்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தார். அதில் ரெட்டை இலை சம்பந்தப்பட்ட தொடர்பாக ஒரு மனு போட்டிருந்தார். எடப்பாடி வந்து முறைப்படி வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலை, அதனால் அவருக்கு வந்து ரெட்டை இலை சின்னம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தார். இதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பல தடவை புகார் அனுப்பிச்சாச்சு, ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தார். அந்த மனு தேர்தல் ஆணையத்தில் விசாரிக்க சொல்லியிருந்தாங்க. தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிச்சு. எடப்பாடி பழனிசாமி கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர் பெங்களூர் புகழேந்தி, அதனால் அவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது கேட்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் மனு கொடுத்துருந்தாங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி அதோட தீர்ப்பும் 3 மணிக்கு வருது. 3 மணிக்கு வருது அப்படின்னா ஓபிஎஸ்க்கு வந்து ஆதரவாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி தீர்ப்பு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்ததே இல்லை. எடப்பாடிக்கு சாதகமாக தான் போகும். அப்போ எடப்பாடி பழனிசாமியை பாஜக ஆதரித்தாங்க, அதனால வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக போயிட்டே இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் முட்டிக்கிட்டு நிற்கிது. ஆனால் ஓபிஎஸ் வந்து பாஜகவை ஆதரிக்கிறாரு. பாஜக ஓபிஎஸ்ஸை பெருமளவில் ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு வருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வந்துகிட்டு இருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பெல்லாம் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறார், ரெட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டி போடுவோம், ரெட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து அந்த கிண்டியில் இருக்க தனியார் ஹோட்டலில் கூப்பிட்டு வச்சு ஆலோசனையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, சரத்குமாரே கட்சியை கலைச்சிட்டு வந்து அப்படியே சேர்த்துட்டாரு, நீங்களும் வந்து உங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் வந்து பாஜகவில் வந்து சேர்ந்துருங்க, அப்படி இல்லை அப்படின்னா தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அவர் அதிமுகவுக்காக உரிமையை மீட்கிறக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதிமுக கொள்கை சட்டத்திட்ட விதிகள் எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிக்கிட்டு அவர் நீதிமன்றமாக போயிட்டுருக்காரு. பாஜகவோட ஆதரவும் தனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் சுற்றுறாரு. ஆனால் பாஜக அவரை நம்பிக்கிட்டே இருக்கிறாரு. பாஜகவுக்கு தொடர்ந்து அவரை நிராகரித்தாலும் புறக்கணித்தாலும் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டிலே இருக்கிறார். பிரதமர் திரும்பவும் பிரதமராக மோடி தான் வரணும், அவருக்கு நாங்கள் வந்து ஒரு அணிலாக செயல்படுவோம் அப்படின்னு டிடிவி தினகரன் கூட சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க மேலே வந்து சந்தேகப்படுறதும் அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமதும் பாஜக தலைமை இருந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி இங்கே நம்பிக்கை துரோகம் பண்ணுறாரு, அவரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பாஜகவோட டாட்டிக்ஸை. நம்மளை வந்து நம்புகிறவங்கள வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு ஒரு எல்லைக்கு கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து கட்சியில் அப்படியே இணைஞ்சிருங்களேன் உங்களை ஆதரவாளரோட, அப்படியே தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும்? நிர்வாகிகள் ஏற்றுக்குவாங்களா? கூட இருக்கவங்க ஏற்றுவாங்களா? எல்லாமே அதிமுககாரங்க, அதிமுகவுக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்க, கட்சி எங்கள் கண்ட்ரோலில் வரணும், சட்டத்திட்ட விதிகளை மாற்றிருக்கிறாரு, அந்த விதிகளை வந்து நீதிமன்றங்கள் கவனிக்கவே மாட்டேங்குது. மொத்தமாக உன்ட்ட எவ்வளோ மெஜாரிட்டி இருக்குது, இந்த மெஜாரிட்டியை வச்சு ஒரு அடிப்படையில் சொல்கிறாங்க. நாளைக்கு மெஜாரிட்டி ஓபிஎஸ்க்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா அப்போ என்ன செய்வாங்க? உடனே திரும்பவும் வந்து நீதிமன்றம் வந்து இந்த சொன்ன தீர்ப்பை மாற்றி சொல்லுவாங்களா? இந்த மாதிரிலாம் நடக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. சட்டத்திட்ட விதிகளின்படி ஜெயச்சந்திரன், நீதிபதி ஜெயச்சந்திரன் மட்டும்தான் வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தார். அதே மாதிரி சட்டத்திட்ட விதிகளின்படி தீர்ப்பு சொன்னால் ஓபிஎஸ் சாதகமான ஒரு சூழ்நிலை வரும். பாஜகவும் கொஞ்சம் ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கார். இப்போ பாஜக வந்து அவரை ஓபிஎஸ்ஸை போட்டு பாடா படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து கும்பலோடு வந்து பாஜகவில் இணைஞ்சிருங்க, இல்லைன்னா தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாமரை சின்னத்தில் போட்டி போட்டாலும் அவருக்கு வந்து பிரயோஜனப்படாது, கட்சியை அவரை விட்டு போயிடும், அதிமுக போயிடும். இவ்வளவு நாள் அதிமுக வந்து மீட்கணும்னு சொல்லி அவர் போராடுற போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டமே வேஸ்ட்டாக போயிடும். அதெல்லாம் யோசிச்சு தான் ஓபிஎஸ் என்ன செய்கிறாரு, நேற்று அவசர அவசரமாக அவர் நிர்வாகிகளுடன் ஆலோசனையெல்லாம் பண்ணார். இதில் சிலர் வந்து கோவிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து ரெட்டை சின்னத்தை மீட்கணுங்கிறது தான் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திலலாம் தொடர்ந்து நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் தாமரை சின்னத்தில் நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய தொண்டர்கள் கண்டிப்பாக நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து அதுக்காக தேர்தலில் போட்டி போடாமல் நம்ம விலகி நின்று பாஜகவுக்கு வெளியே இருந்து ஒரு ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம விலகி நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி தேர்தலில் வந்து நம்ம நிராகரிக்கிறதோ புறக்கணிக்கிறதோ நிபந்தனையற்ற ஆதரவை வெளியே இருந்து பாஜக கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து ஓபிஎஸோட அரசியலில் வந்து கொஞ்சம் சோடை போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கணும். சுயேட்சையில் நிற்கிறதாக இருந்தாலும் தனிச்சு சுயேட்சையிலே நின்றுட்டு போயிடலாம். அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அதே பேரில் அப்படியே வந்து அவர் பாட்டுக்கு ஒரு சுயேட்சை சின்னத்தில் வாங்கிட்டு நின்றுட்டு அவர் பாட்டுக்கு நின்றுட்டு போயிடலாம். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்மானத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாஜக அதை புரிஞ்சுக்காம ஓபிஎஸோட பலகீனத்தை, அந்த நம்பிக்கை, விசுவாசம் இதெல்லாம் வந்து அவருடைய பலகீனமாக இருக்குது. அந்த பலகீனத்தை பயன்படுத்திக்க ஆசைப்படுறாங்க. அதை பயன்படுத்தி அவரை கொண்டாந்து பாஜகவில் சேர்த்துடணும். அதை தாண்டி பாஜகவில் வந்து அவருடைய ஆதரவாளர் எல்லாத்தையும் இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாரு. அது சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாங்க. அவர் எல்லையில் வந்து பார்க்கலாம், நீதிமன்றம் என்ன சொல்லுது, தீர்ப்பு அதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு எல்லையில் வந்து பாஜக எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் எதிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.